Welcome to SS Tailoring Tamil. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் சிம்பிளாக ஒரே நிமிஷத்தில் நம்ம ஈஸியாக ஒரு ஐ கட்டுற டிப்ஸ் பார்த்தேங்க. அதை நான் உங்களுக்காக ஷேர் பண்ணலாங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நூலை நம்ம நான் மூணாக எடுத்து நல்லா ஆறாக கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுத்துக்கலாம். மூணாக எடுத்து நான் கோர்த்து வச்சுருக்குறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் மேலே அடியில் விட்டு மேலே எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு ஐ வேணுமோ அந்த அளவுக்கு அந்த இடத்துல குத்தி நம்ம அந்த மேலே எந்த இடத்துல வருது அந்த நூல்கிட்ட நான் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன். சொல்கிறத விட நீங்கள் அதை நல்லா பாருங்கள். அதுக்கப்புறமா அந்த நாட்டு வந்து நம்ம பூ கட்டுறதுக்கு இப்படி நாட் போடுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரியே யூஸ் பண்ணிக்கங்க. அதே மாதிரியே போட்டு போட்டு அந்த ஊசிக்குள்ளே விட்டு போட்டிங்கன்னா நாட்டு விழுந்துக்குங்க. ஒரு 9 நாட்டு நமக்கு அந்த ஐயோட நீளத்தை பொறுத்து போட்டுக்கலாம். ஒரு 8 9 போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு அப்படியே அந்த ஊசியை பார்த்திங்கன்னா அப்படியே மேலே உருவணும். உருவும் போது கீழே இருக்கிற நூல் வந்து அந்த நாட்டுக்குள்ளே வழியாக போய் அதுக்கப்புறம் அந்த நம்ம போட்டதை அப்படியே கீழே கொண்டு வந்து இப்படி விட்டிங்கன்னா அழகாக ஐ வந்துடுதுங்க. இது ரொம்ப ஈஸியாகவும் ஒரே நிமிஷத்தில் நம்ம போட்டுறலாங்க. இது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு, நான் பார்த்தேன். அதனால நான் உங்களுக்கும் சரி யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா கீழே ஒரு 2 நாட் போட்டு நம்ம டைட்டாக நாட் போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அழகாகவும் இருக்குது, ஈஸியாகவும் இருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.